இன்னைக்கு WWE Monday Night Raw வந்து ஆரம்பிக்கும் போது நம்ம ஹல்க் ஹோகனுக்கு ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி, அதாவது ஹல்க் ஹோகன் வந்து ஆனர் பண்ணுற மாதிரி 10 பெல் சல்யூட் வந்து WWE வந்து WWE ரால வந்து ஓப்பனிங் செக்மெண்ட்டாகவே பண்ணியிருப்பாங்க. இதில் WWE authorities, employees, wrestlers எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்துருப்பாங்க. கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லியே ஆகணும். இந்த வெளிநாட்டு ஃபாரின் ரெஸ்லிங் ஃபேன்ஸு ஒரு எச்சத்தனமான வேலையை வந்து அங்கே பார்த்துருப்பாங்க. மனிதா பிறந்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தவறு செய்வாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஹல்க் ஹோகன் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து விதி விலக்கல்ல. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தவறுகள் வந்து பண்ணியிருக்காரு, மன்னிக்க முடியாத தவறுகளாக கூட இருக்கட்டும். ஆனால் ஹல்க் ஹோகனுக்கு வந்து ட்ரிபியூட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஃபேன்ஸ் அந்த 10 பெல் சல்யூட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தப்புறம் தரக்கூடிய அந்த ஒரு மரியாதை அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ பண்ணுறது எந்த விதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்க முடியாது. கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு எச்சத்தனமான வேலை தான். இந்த மண்டே நைட் ரா ஹல்க் ஹோகனோட ட்ரிபியூட்டில் நம்ம ஹல்க் ஹோகனோட பையன் நிக் ஹோகன் உள்பட எரிக் பிஷாப் இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இதில் ஒரு சில முக்கியமான WWE wrestlers வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கல. முக்கியமாக romanreigns, Rhea Ripley, Becky Lynch இவங்க 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிபியூட் வந்து மிஸ் ஆகிருந்தாங்க. அடுத்ததாக சம்மர் ஸ்லாம் 2025 இந்த வீக்கெண்டு ஆகஸ்ட் 2, ஆகஸ்ட் 3ஆம் தேதி 2 நாளாக நியூ ஜெர்சியில் இருக்கக்கூடிய மெட் லைஃப் ஸ்டேடியம் வந்து நடக்க போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சம்மர் ஸ்லாம் ஸ்டேஜ் அமைக்கிறதுக்கான பணிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழு மும்முரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பித்து நடந்துன்னு வருதான். அதோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரிவீல் ஆயிருக்கு. அடுத்ததாக பெல்லா ட்வின்ஸில் ஒருத்தரான நிக்கி பெல்லா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ரிட்டர்ன் ஆகிட்டாங்க, மேட்ச் கூட வந்து பண்ணுறாங்க. ஆனால் நிக்கி பெல்லாவோட சிஸ்டரான ப்ரீ பெல்லானால இன்னும் டபிள்யூ ரிட்டர்ன் வந்து பண்ண முடியல. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு ப்ரீ பெல்லாவே இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்காங்க. ப்ரீ பெல்லாவோட ஹஸ்பண்ட் நம்ம பிரையன் டேனியல்ஸ் வந்து aew இருக்கிறதுனால தனக்கு வந்து WWE வரதுக்கு ஒரு முட்டுக்கட்டை மாதிரி இருக்குன்ற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணுறதா வந்து ப்ரீ பெல்லா வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதாவது தன்னோட கணவர் பிரையன் டேனியல்ஸ் வந்து aew வந்து இருக்காரு, அதனால WWE தான் வரது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீ பெல்லா வந்து நினைக்கிறாங்களாம். அடுத்ததாக ஜூலை 25ஆம் தேதி நடந்த WWE ஸ்மாக் டவுனோட வியூவர்ஷிப்பு கிட்டத்தட்ட 3 மாதம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் இன்க்ரீஸ் வந்து ஆயிருக்கான். WWE ஸ்மாக் டவுனோட ஃபைனல் வியூவர்ஷிப்பு 1.707 மில்லியன் வியூவர்ஷிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பதிவாயிருக்கான். கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு அப்புறம் smackdown எந்த ஒரு வியூவர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நம்ம ட்ரூ மேக்கன்டயர் ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். ட்ரூ மேக்கன்டயர் யூகேல இருக்கிற இங்கிலாந்து, அதாவது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போய் வந்து பாஸ்போர்ட் விஷயமா வந்து மாட்டிக்கினாரு. அதனால ட்ரூ மேக்கன்டயர் இந்த வீக்கெண்ட் ஸ்மாக் டவுனுக்கும் சம்மர் ஸ்லாமுக்கும் வரது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் WWE already வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கன்டயர்னால வர முடியாத பட்சத்தில் அவருக்கான ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பிளான் பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்னா சம்மர் ஸ்லாமை பொறுத்தவரையும் Drew McIntyre, Logan Paul versus Randy Orton, Jelly Roll tag team match வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதில் ட்ரூ மேக்கன்டயர் வர முடியாமல் போகிற பட்சத்தில் ட்ரூ மேக்கன்டயருக்கு பதிலாக மிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளேஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு WWE already ஒரு சீக்ரெட் பிளான் வந்து வச்சிருக்காங்களாம். அடுத்து இன்னைக்கு WWE ராவோட மெயின் வந்துட்டு நம்ம பிரான்சன் ரீட் விசஸ் ஜேஎஸ்ஓக்குள்ள நடந்த சிங்கிள்ஸ் மேட்ச் அப்போ பிரான் பேக்கரோட இன்டர்ஃபரன்ஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா ஜேஎஸ் வந்து வின் பண்ணியிருப்பாரு. மேட்ச் முடிஞ்ச உடனே ஜேஎஸ்ஓவை பிரான் பேக்கரும் பிரான்சன் ரீடும் சேர்ந்து அட்டாக் பண்ண அங்கே நம்ம romanreigns OTC வந்து சேவ் பண்ணுவார். ஆனால் என்ன வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பேக்கரும் பிரான்சன் ரீடும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரீன்ஸையும் ஜேஎஸ்ஐயும் பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க.
முக்கியமாக சொல்ல போனால் நம்ம பிரான் பிரேக்கர் ரோமன் ரெயின்ஸ்க்கு ஜே யூஸுக்கும் டபுள் ஸ்பியர் வந்து பார்த்தீங்கன்னா பேரிகேட்டில் போட்டு படுக்க வச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் பிரான்சன் ரீடு நம்ம ரோமன் ரெயின்ஸோட ஸ்னிக்கரை வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ்க்கே வந்து கொண்டு போயிருப்பாரு. ஏன்னா ரோமன் ரெயின்ஸோட ஸ்னிக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே டிஃப்ரெண்ட் எடிஷனாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டுன்னு வருவார். இதன் மூலமாகவே சம்மர் ஸ்லாமில் இவங்க ரெண்டு டீமுக்குள்ளே நடக்கக்கூடிய மேட்சோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஸ்பாய்லர் ஆயிடுச்சு. அதாவது சம்மர் ஸ்லாமில் Roman Reigns Jey Uso versus Bronson Reed Bron பிரேக்கருக்குள்ள tag team match. கடைசி மண்டே சம்மர் ஸ்லாமுக்கு முன்னாடி நம்ம பிரான் பேக்கரும் பிரான்சன் ரீடும் ஸ்டாண்டிங் டெல்லாக இருக்காங்க. அதனால் சம்மர் ஸ்லாமை பொறுத்தவரையும் ரோமன் ரெயின்ஸும் ஜே யூஸும் தான் கண்டிப்பாக வந்து வின் பண்ணுவாங்க. சரி ஓகே நண்பா, மறக்காமல் நம்ம wrestling Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க.